அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்கள் செய்த பாவத்தால் தீய கர்மவினை இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ள 10 அறிகுறிகள் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முன்னோர்கள் செய்த பாவத்தின் வினையால் இந்த ஜென்மத்தில் பல குடும்பங்கள் முன்னேற்றம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஆரோக்கியம் இல்லாமல், பணம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த முன்னோர்களுடைய தீய கர்மாவால் உங்களுக்கு இருக்கா பாதிப்புங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். முன்னோர் சாபம், பித்ரு தோஷம் என்பது வேறு, முன்னோர்களின் பாவத்தால் ஏற்படும் தீய கர்மாங்கிறது வேறு. சரிங்களா? சென்ற ஆடியோலேயே அதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஒரு 10 அறிகுறி சொல்கிறேன், கேளுங்க. இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் அதுக்கு சரி செய்யறதுக்குண்டான முயற்சியில் இறங்குவது உங்கள் குடும்பத்திற்கு நல்லது. ஒரு அறிவிப்பு. தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி அதர்வன வேத முறைப்படி மயான கரையில் வைத்து இறந்தவர்களுடைய ஆத்மா மண்ணுலகில் அலைந்து கொண்டிருக்காமல், பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தை அடைய ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண சடங்கு நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 29ஆம் தேதிக்குள்ளே பதிவு செஞ்சுக்கோங்க. 29ஆம் தேதி தான் இந்த முறைப்படி செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய போகிறோம். முதல் அறிகுறி, உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் நினைச்சாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பேசினாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, நெகட்டிவாக பார்ப்பீங்க. எதிர்மறையான எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், நமக்கெல்லாம் இது நடக்கவே நடக்காது, அது சரி வராது, அது அப்படி ஆயிடும், இது இப்படி ஆயிடும், இப்படின்னு எதிர்மறையாகவும் தாழ்வு மனப்பான்மையாகவுமே உங்கள் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தீய கர்மாவால் உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறி, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தால் சண்டை வரும். குலதெய்வ கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு பெரிய ஒரு துக்க செய்தி வரும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அப்படி நடக்குதா? தீய கர்மா உங்களுக்கு இருக்குது, கவனமாக இருக்கணும். மூணாவது ஒரு காரணம் இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியாது. நீங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியாது. ஏதாவது ஒரு காரணத்தால் தடைப்பட்டுட்டே போகும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தீய கர்மா இருக்குன்னு அர்த்தம். நாலாவது காரணம், எல்லா குலதெய்வத்துக்கும் ஒரு திருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க. உங்கள் குலதெய்வத்தோட திருவிழா நடக்கக்கூடிய அந்த மாதத்தில், குறிப்பாக அந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது துக்க செய்தி வருது, அல்லது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு அந்த அன்னைக்கு கூட்டு குறிப்பாக அந்த அன்னைக்கு நடக்குது அப்படின்னா தீய கர்மாவால் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஐந்தாவது, ஏதாவது ஒரு கோயிலுக்கு உத்தரவு கேட்க போவீங்க. ஏதாவது ஒரு காரியத்துக்காக ஏதோ ஒரு கோயிலுக்கு உத்தரவு கேட்க போறீங்கன்னா உங்களுக்கு உத்தரவு சாதகமாகவே வராது. ஆறாவது காரணம், நீங்கள் ஒரு காரியம் நினைச்சீங்கன்னா அந்த காரியம் நடக்கவே நடக்காது. நீங்கள் வேற மாதிரி நினைப்பீங்க, அங்க வேற மாதிரி நடக்கும். காரிய தடை உங்களுக்கு தீய கர்மா இருப்பதை உறுதிப்படுத்தும். ஏழாவது, நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா வேலை செய்றீங்க, ஆனால் தூக்கம் மட்டும் உங்களுக்கு இருக்காது. ஒரு ஆழ்ந்த தூக்கம் இருக்காது. தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் சதா தூக்கத்தில் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள கனவு கிடையாது, உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். தூங்கின ஒரு திருப்தியே கிடைக்காது. தூக்கமே நிம்மதியான ஆழ்ந்த தூக்கமாக இருக்காது. தீய கர்மாவோட பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். எட்டாவது, தொடர் விபத்துக்கள் அல்லது தொடர் விரய செலவு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கு. விபத்தால அல்லது ஏதாவது பொருட்கள் பழுதுனால ஏதாவது தொடர் பிரச்சனை நடக்குதா, கவனமாக இருக்கணும். ஒன்பதாவது காரணம், நல்லதே தான் நீங்கள் நினைப்பீங்க, நல்ல புத்திமதி தான் எல்லாத்துக்கும் சொல்லுவீங்க, ஆனால் உங்களை கெட்டவன்னு சொல்லுவாங்க. அவப்பெயர் வரும், அசிங்கம் ஏற்படுத்துவாங்க, கெட்ட பேர் உண்டாக்குவாங்க. அப்படின்னா தீய கர்மோட பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். பத்தாவது, உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்ற வேலையில் தேங்காய் உடச்சி சாமி கும்பிடுவீங்களா, அந்த வேலையில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுவி போயிருக்கும், தேங்காய் இல்லைன்னா சுள்ளு சுள்ளாக உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி நடந்தாலும் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தால் உங்கள் குடும்பத்துக்கு தீய கர்ம வினை இருக்குன்னு அர்த்தம். இந்த தீய கர்ம வினையை சரி பண்ணணும். இல்லைன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் என்பதே இருக்காது. நம்ம Uru Manthrigam சேனலில் அடுத்த ஆடியோவில் இந்த தீய கர்ம வினை, முன்னோர்களுடைய பாவத்தால் ஏற்படும் தீய கர்ம வினையை போக்குறதுக்கு ஒரு அற்புதமான விஷயம், பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து Uru Manthrigam சேனலை பாருங்கள். நம்ம Uru Manthrigam channel சார்பாக பல பேருக்கு மாந்திரிக பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். மாந்திரிகத்தை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே கற்றுக்கொள்ள விரும்பினாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் கூடிய தீய மாந்திரிக பிரச்சனையை வீட்டில் இருந்தபடியே வாக்கு பார்த்து சரி பண்ணிக்கனாலும் சரி, எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.